Annai Thagaval சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருப்பதி வெங்கடாஜலபதி நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாத தரிசனம் விபரத்தை பார்க்க போகிறோம். என்னென்ன தரிசனம் இருக்குது அப்படின்னா, குழந்தை தரிசனம், டிப்பு தரிசனம், சேவா தரிசனம், ஐநூறு ரூபாய் விர்ச்சுவல் தரிசனம், பத்தாயிரம் ரூபாய் தரிசனம், அங்கப்பிரதட்சணம் மற்றும் மாற்றுத்திறனாளி மூத்த குடிமக்கள் தரிசனம், முந்நூறு ரூபாய் தரிசனம், கடைசியாக ரூம் புக்கிங் பற்றி ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு குழந்தை தரிசனம். குழந்தையோட பர்த் சர்டிஃபிகேட்டு இல்லை ஆதார் கார்டு அதை எடுத்துகிட்டு அந்த குழந்தையோட தாய் மற்றும் தந்தை டைரெக்டாக சாமியை பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது. குழந்தைக்கு ஒரு வயசுக்குள்ளர இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குழந்தையோட பர்த் சர்டிஃபிகேட்டு அல்லது ஆதார் கார்டில் அப்பா அம்மா பேர் என்ன இருக்கோ அதே ஆதார் கார்டு வச்சுருக்கவங்க குழந்தை தரிசனம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குழந்தையோட வயது ஒரு வயதுக்குள்ளர இருக்கணும். ஒரு வயசுக்கு மேலே உள்ள குழந்தைக்கு குழந்தை தரிசனம் கிடைக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிப்பு தரிசனம் இது என்னைக்கு ஓப்பன் ஆகுது அப்படின்னா, பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து காலை பத்து மணிலேருந்து இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து காலை பத்து மணி வரலும் ஆன்லைனில் புக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எந்த மாதத்துக்கு அப்படின்னா, ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை உள்ள தேதிக்கு புக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்ற தரிசனத்துக்கும் டிப்பு தரிசனத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னா, முந்நூறுரூவா தரிசனம், ஐநூறுரூவா தரிசனம், சேவா தரிசனம், அங்க பிரதட்சணம், சீனியர் சிட்டிசன் மூலம் பெருமாளை பார்க்குறதுக்கு நம்ம ஏதாவது ஒரு குறிப்பிட்ட தேதியில் புக் பண்ணி போய் சாமியை பார்ப்போம். ஆனால் இந்த டிப்பு தரிசனங்கிறது என்னன்னா, ஆன்லைன் மூலியமாக குலுக்கல் முறையில் நம்மளை தேர்ந்தெடுப்பாங்க. அதாவது பெருமாள் நம்மளை பார்க்குறதுக்கு டேட்டு ஒதுக்குற மாதிரி. இதில் விண்ணப்பிக்கிறப்ப உங்களுடைய Aadhaar card, cell number, mail ஐடியை வச்சு விண்ணப்பிச்சிங்க அப்படின்னா, குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய மெயில் ஐடிக்கு எந்த தரிசனம் கிடச்சிருக்கு அப்படிங்கிற லிங்க் அனுப்புவாங்க. அதை கிளிக் பண்ணி நீங்கள் தரிசனத்தை பார்க்கலாம். இது என்னைக்கு லிங்க் அனுப்புவாங்க அப்படின்னா, இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து காலை பத்து மணியோட முடியுது. பதினோரு மணிக்கே செலக்டட் பர்சனோட லிஸ்ட் அனுப்பிடுவாங்க, லிங்கையும் அனுப்பிடுவோம் அப்படின்னு போட்டிருக்காங்க. அடுத்தது இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து காலை பத்து மணிக்கு சேவா தரிசன டிக்கெட்டு ஓப்பன் ஆகுது. இது ஒன்று பதினொன்று இருபத்தைந்து முதல் முப்பத்தி ஒன் முப்பது பதினொன்று இருபத்தைந்து வரை புக் செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சேவா தரிசனத்தில் என்னென்ன வருது அப்படின்னா, கல்யாண சேவா, ஊஞ்சல் சேவா, அர்ஜித பிரம்ம உற்சவ சேவா, சகஸ்ர தீப அலங்கார சேவா அப்படிங்கிறது வருது. சேவா தரிசனங்கிறது ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை மட்டும்தான் இதை புக் பண்ணி போக முடியும். ஆறு மாதத்துக்குள்ளார புக் பண்ணீங்க அப்படின்னா ஆல்ரெடி சேவா போயிருக்கீங்க அப்படின்னு காமிச்சிரும். இது புக் பண்ணுறப்ப என்னென்ன எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா mail I D, Aadhaar card, cell number. ஒரு சேவாக்கு ரெண்டு பேருக்கு மட்டும்தான் புக் பண்ண முடியும். ஒரு செல் நம்பர், ஒரு மெயில் ஐடி இண்டிவிஜுவலாக வச்சுக்கணும். அடுத்த ஆளுக்கு புக் பண்ணுறப்ப இன்னொரு மெயில் ஐடி, இன்னொரு செல் நம்பரை வச்சு தான் புக் பண்ண முடியும். அடுத்து இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மதியம் மூணு மணிக்கு ஐநூறுரூவா விர்ச்சுவல் சேவா தரிசன டிக்கெட்டு ஓப்பன் ஆகுது. இது ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் புக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிறந்த நாள், கல்யாண நாள், இது மாதிரி குறிப்பிட்ட தேதியில் சாமியை பார்க்கணுன்னு முடிவெடுத்துருவங்க விர்ச்சுவல் சேவா தரிசன டிக்கெட்டு புக் பண்ணி பார்க்குறது நல்லது. ஏன்னா முந்நூறுரூவா டிக்கெட் புக் பண்ணுறப்ப சில டைம் பேமெண்ட் ப்ராப்ளம் வர வாய்ப்பு இருக்குது. இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து காலை பத்து மணிக்கு திருப்பதி அங்க பிரதட்சணம் டிக்கெட்டு ஓப்பன் ஆகுது. இது ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை புக் செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே தேதி மதியம் இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மதியம் மூணு மணிக்கு மூத்த குடிமக்கள், சீனியர் சிட்டிசன் மற்றும் ஃபிசிக்கலி சேலஞ்சு கோட்டா ஓப்பன் ஆகுது. இதுக்கு விண்ணப்பிக்க போகிறவங்க அவங்களுடைய ஆதார் கார்டு மற்றும் ஃபிசிக்கலி சேலஞ்சு கேண்டிடேட்டாக இருந்தீங்க அப்படின்னா அவங்களுடைய ஐடி கார்டு இதை எடுத்துகிட்டு போயிடுங்க. செல் நம்பரு எடுத்துகிட்டு போயிடுங்க. சீனியர் சிட்டிசன் ஒருத்தவங்களோட இன்னொருத்தவங்க துணைக்கு போகலாம். அதே மாதிரி ஃபிசிக்கலி சேலஞ்சரும் ஒருத்தவங்களோட இன்னொருத்தவங்க துணைக்கு போகலாம். ரெண்டு பேரோட ஆதார் கார்டு எடுத்துகிட்டு போயிடுங்க. அடுத்து இருபத்தஞ்சி எட்டு இருபத்தஞ்சி இருபத்தி அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று காலை பத்து மணிக்கு முந்நூறுரூவா தரிசன டிக்கெட்டு ஓப்பன் ஆகுது. இது எந்த மாதத்துக்குன்னா ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை புக் பண்ணலாம். ஒரு முந்நூறுரூவா டிக்கெட்டுக்கு ஆறு பேர் புக் பண்ணலாம். செல் நம்பர் ஒரு செல் நம்பரை வச்சுக்கிட்டு ஆறு பேருக்கு புக் பண்ணலாம். ஆதார் கார்டு எடுத்துகிட்டு போயிடுங்க. எந்த ஆதார் கார்டு எந்த செல் நம்பரை வச்சு புக் பண்ணுறீங்களோ அதே செல் நம்பரை வச்சு தான் ரூம் புக்கிங் பண்ண முடியும். அதனால் இதுக்கு முன்னாடி சொன்ன எல்லா தரிசனத்துக்கும் எந்த செல் நம்பரை வச்சிங்களோ அதை வச்சு தான் ரூம் புக்கிங் பண்ண முடியும். கடைசியாக இருபத்தஞ்சி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மதியம் மூணு மணிக்கு திருப்பதி ரூம் புக்கிங் ஓப்பன் ஆகுது. இது ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை புக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேவா டிக்கெட்டு, விர்ச்சுவல் சேவா டிக்கெட்டு, ஐநூறுரூவா சேவா டிக்கெட்டு, முந்நூறுரூவா தரிசன ticket, senior citizen, physically challenged, இது மாதிரி எந்த புக்கிங் எந்த செல் நம்பரை வச்சு பண்ணீங்களோ அந்த செல் நம்பர்.